விசாரிப்பாங்க. ஏமா பக்காவா அவரை கூப்பிட்டு வர வச்சு விசாரிப்பாங்க. புரியுங்களா? உங்களுக்கு எவிடன்ஸ் இருக்கு. எவிடன்ஸ் இல்லைன்னா அவன் சமா சமாளிப்பான். இப்போ ஆதாரம் இருக்கும், கொடுத்ததுக்கான ஆதாரம் இருக்கும். நிச்சயமா அவர் பதில் சொல்லி ஆகணும். இல்லைன்னா எஃப்ஐஆர் போடணும். புரியுங்களா? ரைட்.
எனக்கு என் பொண்ணு வந்து டிகிரி முடிச்சதுனால எனக்கு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு குடியாத்த பகுதியை சேர்ந்தவ விபி நாகராஜ், ரிட்டையர்ட் டாக்டர். அவங்க பையன் வந்து ஜெய்காந்த் ஜெய்காந்த் என்பவர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லி எங்ககிட்ட வந்து பணம் கேட்டார்.
ஜெயகாந்தன் ஜெயகாந்தன்
பத்து லட்ச ரூபாய் கேட்டார். மூணே மாசத்துல வேலை வாங்கி கொடுத்துட்றேன்னு சொன்னார். அதனால் நாங்கள் வந்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபராக வந்து மூணு லட்ச ரூபாவும் ஹேண்ட் கேஷ் வந்து ரெண்டு லட்ச ரூபாவும் கொடுத்தோம். மிச்சம் வேலை வந்த நாளைக்கு மீதி அஞ்சு லட்சம் கொடுக்குறதா சொல்லி என்ன மாதிரி அஞ்சு பேர், மொத்தம் அஞ்சு பேர் வ கொடுத்துருக்குறோம். அஞ்சு பேர் பேர் வந்து சரஸ்வதி, ரியாஸ் அகமத்து, குமரேசன், ஆனந்தன். ஆளுக்கு மூணு மூணு லட்ச ரூபா மாதிரி கொடுத்துருக்குறோம். டோட்டலாக பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்துருக்குறோம். கல்வித்துறையில் க கரூரில் கரூர் அலுவலகத்தில், மருத்துவத்துறையில், ட்ரெஸரியில், இது மூணு பே மூணு இட இடத்துல வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருந்தார். இது வரைக்கும் ஒன்றரை வருஷம் ஆகியும் இது வரைக்கும் வேலை வாங்கி கொடுக்கல. பலமுறை அவங்க வீட்டாண்டையும் அவரோட சென்னை ஆஃபீஸ்க்கும் போயிருக்கிறோம். இது வரைக்கும் எந்த பதில், இப்போ வந்துடும், நாளைக்கு கொடுத்துட்றேன், இந்த மாதத்துல வேலை வாங்கி கொடுத்துருவோன்னு சொல்லி எங்களை ஒன்றரை வருஷம் கடத்திட்டு இது வரை இது நாள் வரையும் எங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கல. இப்போ ஃபோன் பண்ணி கேட்டால், நீ ஃபோனெல்லாம் பண்ணியோ எங்கள் வீட்டுக்கோ வந்தேன்னா உன்னை ஒழிச்சிருவேன், பெண் என்றும் பாராமல் என்னை அசிங்கமான அனாவசியமான வார்த்தைகளாலும் பேசினார். அப்புறம் நீ பணம் கேட்டேன்னா எங்கள் வீட்டுக்கு வந்தேன்னா உன்னை ஒழிச்சிருவேன், குடும்பத்தோடு ஒழிச்சிருவேன்னு என்னை மிரட்டுறாரு. அதனால் மேடமை பார்த்து கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்குறோம்.
நாங்கள்
அவங்க விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. கூப்பிட்டு
டிஎஸ்பி மூலிமா.
எவிடன்ஸ் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டாங்க. எல்லா எவிடன்ஸும் இங்கே நாங்கள் ஃபோனில் தான், அதாவது செல்லில் அவனோட அவரது வந்து இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டு எல்லா அக்கௌண்ட்டு மூலியமாக தான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் அமௌண்ட் மட்டும்தான் நேரில் வந்து கேஷாக வாங்கிட்டு போயிருக்கிறாரு.